டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். டிசம்பர் இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விரிவான தினசரி வானிலை அனுமானம். இதுவரைக்கும் டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியை பார்ப்பதற்கு முன்னதாக இன்று காலை எட்டு முப்பது மணி நிலவரப்படி அதிகபட்சமாக திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணியில் எட்டு சென்டிமீட்டர் மழையும், அதே போல சென்னை பெரம்பூர், அண்ணா நகர் மற்றும் திருவள்ளூர் மாவட்டம் பள்ளிப்பட்டு போன்ற பகுதிகளில் தலா ஆறு சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியிருக்கு. சென்னை கொளத்தூர், தண்டையார்பேட்டை போன்ற பகுதிகளில் தலா ஐந்து சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கு. மேலும் பல வட மாவட்டங்கள் மற்றும் வடக்கு உள் மாவட்டங்கள்ல பரவலாக மிதமானது முதல் சற்றே கனமழை பதிவாகியிருக்கு. இன்று பகல் நேரத்துல டெல்டா மாவட்டங்கள் மற்றும் மத்திய உள் மாவட்டங்கள்லையும் ஆங்காங்கே மிதமானது முதல் சற்றே கனமழை பதிவானது. வானிலை அமைப்பை பொறுத்தளவிற்கு ஈரப்பதம் மிகுந்த கீழ்திசை காற்றின் ஊடுருவல் தமிழகத்துல தொடர்ந்து காணப்படுது. இதன் விளைவாக அடுத்து வரக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தமிழகத்தின் தென் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களின் ஒரு சில இடங்கள்ல மிதமானது முதல் சற்றே கனமழை பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுது. தமிழகத்தில் இன்று வரைக்கும் வடகிழக்கு பருவமழை காலமான அக்டோபர், நவம்பர், டிசம்பர் காலத்தில் பதிவாக வேண்டிய மழையின் அளவு நாற்பத்தி நான்கு சென்டிமீட்டர். இன்று வரை பதிவாகி இருக்கக்கூடிய மழையின் அளவு ஐம்பத்தி எட்டு சென்டிமீட்டர். இது இயல்பை விட முப்பத்தி மூன்று சதவீதம் அதிகமாகும். தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களிலுமே இயல்பு இயல்புக்கு சற்று அதிகமான மழைப்பொழிவே பதிவாகியிருக்கு. தூத்துக்குடி மாவட்டத்தில் மட்டுமே இயல்பை விட சற்றே குறைவான மழை பதிவாகியிருக்கு. அந்த மாவட்டத்திலும் வரக்கூடிய ஆறாம் சுற்று வடகிழக்கு பருவமழை மழைப்பொழிவு கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுது. வானிலை அமைப்பை பொறுத்தளவிற்கு ஈரப்பதம் மிகுந்த கிழக்கு திசை காற்றின் ஊடுருவல் காரணமாக தமிழகத்தின் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள்ல அடுத்து வரக்கூடிய பதினைந்து மணி நேரத்தில் பரவலாக மழை எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக தென் மாவட்டங்களான புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தேனி, தென்காசி, மதுரை, சிவகங்கை போன்ற மாவட்டங்கள்ல மாவட்டத்தின் ஓரிரு இடங்கள்ல லேசானது முதல் மிதமான மழையும், ஓரிரு இடங்கள்ல கடலோர பகுதிகளில் சற்றே கனமழையும் பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுது. பரவலாக நாளையுடன் இந்த மழைப்பொழிவு, ஐந்தாம் சுற்று மழைப்பொழிவு தமிழகத்தில் விலகும். குறிப்பாக டெல்டா மாவட்டங்கள்ல நாளை அதிகாலையுடனும் தென் மாவட்டங்கள்ல நாளை மாலையுடனும் இந்த ஐந்தாம் சுற்று வடகிழக்கு பருவமழை நிறைவு பெறும் என எதிர்பார்க்கப்படுது. அடுத்து வரக்கூடிய மூன்று தினங்கள் டிசம்பர் இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது ஆகிய மூன்று தினங்கள் தமிழகத்துல மழைப்பொழிவு சற்று குறைந்து காணப்படும். இரவு நேரத்துல பனிப்பொழிவும் பகலில் வெயிலும் காணப்படும். இந்த சூழல்ல மூன்று நாட்களும் தமிழகத்துல குறிப்பாக வட மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள்ல அனைத்து விதமான வேளாண்மை பணிகளையும் விவசாயிகள் மேற்கொள்ளலாம். டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு தேதி போல உருவாகக்கூடிய காற்று சுழற்சியின் விளைவாக, அதாவது அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் தெற்கு வங்கக்கடல் பகுதியில புதிய காற்று சுழற்சி உருவாகும் என எதிர்பார்க்கப்படுது. அந்த காற்று சுழற்சியின் விளைவாக ஈரப்பதம் மிகுந்த கீழே காற்றின் ஊடுருவல் காரணமாக டிசம்பர் முப்பத்தொன்னு, ஜனவரி ஒன்று, இரண்டு ஆகிய தேதிகளில் ஆறாம் சுற்று வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து மழை கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள்ல பரவலாக மிதமானது முதல் சற்றே கனமழையும் கடலோரத்தின் ஒரு சில இடங்கள்ல கனமழையும் பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுது. டிசம்பர் முப்பத்தொன்று, ஜனவரி ஒன்று ஆகிய இரண்டு நாட்கள் கடலோர மாவட்டங்களான கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி போன்ற கடலோர மாவட்டங்கள்ல பரவலாக அநேக இடங்கள்ல மிதமானது முதல் சற்றே கனமழையும் கடலோரத்தின் ஒரு சில இடங்கள்ல கனமழையும் பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுது. அதே போல மத்திய உள் மாவட்டங்கள் மற்றும் தெற்கு உள் மாவட்டங்களான கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மற்றும் பெரம்பலூர், அரியலூர், திருச்சி, புதுக்கோட்டை, சிவகங்கை, திண்டுக்கல், தேனி, தென்காசி, விருதுநகர் போன்ற மாவட்டங்கள்லையும் பரவலா பல இடங்கள்ல லேசானது முதல் மிதமான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு டிசம்பர் முப்பத்தொன்று மற்றும் ஜனவரி ஒன்று ஆகிய தேதிகள்ல. மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களான திருநெல்வேலி, கோயம்புத்தூர், நீலகிரி போன்ற மாவட்டங்களின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் ஜனவரி ஒன்றாம் தேதி கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. வட மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்கள்ல டிசம்பர் முப்பத்தொன்று, ஜனவரி ஒன்று ஆகிய தேதிகள்ல லேசானது முதல் மிதமான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. பரவலான மழைப்பொழிவு கடலூர் முதல் கன்னியாகுமரி வரையிலான கடலோர மாவட்டங்கள்லையும் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளிலையும் அமையும் என எதிர்பார்க்கப்படுது. ஜனவரி இரண்டாம் தேதி முதல் மழையின் தாக்கம் படிப்படியாக குறைந்து பனிப்பொழிவின் தாக்கம் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுது. ஜனவரி மூன்று, நான்கு, ஐந்து ஆகிய தேதிகள்ல தமிழகத்தில் பனிப்பொழிவின் தாக்கம் அதிகரிக்கும். குறிப்பாக கோயம்புத்தூர், நீலகிரி, தேனி, தென்காசி போன்ற மாவட்டங்களின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பனியின் தாக்கம் வெகுவாக அதிகரித்து காணப்படும் என எதிர்பார்க்கப்படுது. வடகிழக்கு பருவமழை ஜனவரி மாதத்திலும் நீடித்து மழையை கொடுக்க இருக்கு. விரிவான அறிக்கைகள் வரக்கூடிய நாட்கள்ல பதிவிடப்படும். இனி வரக்கூடிய நாட்கள்ல பெய்யக்கூடிய மழைப்பொழிவு டெல்டா மாவட்டங்கள்ல சம்பா பயிர்களையும், அதே போல உள் மாவட்டங்கள்ல குளிர்கால பயிர்களான வெங்காயம், தக்காளி, அதே போல ம நிலக்கடலை, பருத்தி, சோளம் போன்ற பயிர்களுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதன் காரணமாக சிறிய மழைப்பொழிவுக்கும் விவசாயிகள் கவனத்துடன் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி.